உங்கள் அபிமான சினிமா ஸ்கேனின் அன்பான வணக்கங்கள். பிக் பாஸ் கமலுக்கு ஆப்பு. ஆமாங்க, இப்போ நடந்துட்டு இருக்கிற பிக் பாஸ் சீசன் செவனுக்கு ஒருத்தர் ஆப்பு வச்சிருக்கார். சும்மா சொல்லக்கூடாதுங்க, மனுஷன் பிக் பாஸுக்கு எதிராக ஒன்று ரெண்டு மூணு இல்லைங்க, சும்மா நறுக் நறுக்குன்னு நங்கூரம் பாய்ச்சுற மாதிரி ஏழு கேள்விகளை கேட்டிருக்காருன்னு சொல்றது கூட சரியா இருக்காதுங்க. ஏழு கேள்விகள் மூலமா ஏழு ஆப்புகளை சும்மா டிசைன் டிசைனா வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். சரி வாங்க, அந்த ஏழு விதமான ஆப்புகள் மாதிரியான கேள்விகள் என்ன என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பிக் பாஸ் செவனுக்கு கடந்த சில வாரங்களாவே சமூக வலைத்தளங்கள் மூலமா கடுமையான எதிர்ப்புகள் வந்துட்டு இருந்தாலும் நிகழ்ச்சியோட போக்கு மட்டும் மாறவே இல்லை. அதனால தானோ என்னவோ தென்னரசுங்கிறவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு கீழே பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு எதிராக மனு கொடுத்திருக்கார். அந்த மனுவுல நிகழ்ச்சியை நடத்துற கமலும் சரி, நிகழ்ச்சியை நடத்துற ஒட்டுமொத்த குழுவுமே சரி, பதில் சொல்லாம திணற அளவுக்கு சரமாரியா பல கேள்விகளை கேட்டு இருக்கார். முதல் கேள்வி, நிகழ்ச்சியில கலந்துக்கிறவங்க போட்டியாளர்களா இல்ல நடிகர்களா? இரண்டாவது கேள்வி, இந்த நிகழ்ச்சி ஸ்கிரிப்டடா, அதாவது என்ன கேட்கிறாருன்னா சினிமா மாதிரியே ஸ்கிரிப்டை எழுதி தந்து அதை பேச சொல்லி எடுக்கிறாங்களான்னு கேட்கிறார். மூணாவது கேள்வி, நிகழ்ச்சி ஸ்கிரிப்டட் கிடையாது, ரியாலிட்டி ஷோ தான்னா இந்த மாதிரியான ஒரு ரியாலிட்டி ஷோவை நடத்த அரசாங்கத்துக்கிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கி இருக்காங்களா? நாலாவது கேள்வி, இந்த போட்டி மன உளைச்சலை தருது, அதனால தனி நபர் ஒருத்தரை இப்படி ஒரு மன உளைச்சல் தர நிகழ்ச்சியில கலந்துக்க வைக்க சட்டத்துல இடம் இருக்கா? ஐந்தாவது கேள்வி, நிகழ்ச்சியில போட்டியாளர்கள் போட்டுக்கிற ட்ரெஸ் அவங்களோட இஷ்டமா இல்ல நிகழ்ச்சியாளர்கிட்ட இருந்து ட்ரெஸ் டிசைன் செஞ்சு தரப்படுதா? ஆறாவது கேள்வி, போட்டியாளர்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டா அதை சரி பண்ண அதற்கான மருத்துவ குழு இருக்கா? ஏழாவது கேள்வி, வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்களுக்கு ஆண்களால வேறு விதமான தொந்தரவு ஏதாவது வருதா? அந்த மாதிரி தொந்தரவு ஏதும் வரலேன்றதை எதை வச்சு உறுதிப்படுத்தினீங்க? இதுவரைக்கும் கேட்ட இந்த எல்லா கேள்விகளையும் தொகுத்து ஒரு பெரிய ஆப்பா கிராண்ட் ஃபினாலே ஆப்பா வச்சதையும் பார்த்துடலாம் வாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற குடும்ப பெண்கள், காலேஜ் மற்றும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட், குறிப்பா இளம் பெண்கள் இதை நிஜ வாழ்க்கையோடு ஒப்பிட்டு, ஏன்னா நீங்க தான் இதை ரியாலிட்டி ஷோன்னு சொன்னதால அதை தங்களோட நிஜ வாழ்க்கையில ஒப்பிட்டு அதை அப்படியே கடைபிடிச்சா இந்த நிகழ்ச்சி நிஜ வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால பொது மனித நலனை கருத்துல வச்சு மேற்கண்ட கேள்விகளுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு கீழே பதில் அளிக்கணும்னு தென்னரசு கேட்டிருக்கார். பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிறவங்களுக்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்க்கிறவங்களுக்கும் பிக் பாஸ் மன உளைச்சலை ஏற்படுத்துதோ இல்லையோ, இவரோட கேள்வி bigg BOSS நடத்துகிற கமல் சாருக்கும் bigg BOSS டீமுக்கும் கண்டிப்பாக மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கும். தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு கீழே தென்னரசு போட்ட மனுவை சமாளிக்கிற விதமாக கமலை நீக்கிட்டு சில வாரங்களுக்கு மட்டும் வேற நடிகர் யாரையாவது போட போறாங்களா இல்லை வேற ஏதாவது நடவடிக்கை எடுக்க போறாங்களான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது சம்பந்தமா bigg BOSS எடுக்கிற நடவடிக்கையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குங்க. இது சம்பந்தமா bigg BOSS நடவடிக்கை எடுத்தா அது பத்தின வீடியோவை உடனே போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.